ஓம் சாய்ராம். saimahima Tv நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதிலுடைய நான்காவது பகுதியின் விடைகளை இந்த பதிவில் நம்ம கேட்கலாம். முதல் கேள்வி, சித்தி ஃபால்கேவால் நாற்பதாயிரம் ரூபாயை நான்கு தவணைகளாக வழங்க முடியுமா என்று ஃபால்கேவிடம் கேட்பதற்கு பாபா யாரை அனுப்பி வைத்தார்? அதற்கான சரியான விடை ஷியாமா. இரண்டாவது கேள்வி, ஷீரடியில் சந்தன ஊர்வலத்தை ஆரம்பித்தவர் யார்? அதற்கான பதில் அமீர் ஷக்கர் தலால். மூன்றாவது கேள்வி, ஜெயதேவ ஜெயதேவ தத்தா அவதூதா சாயி அவதூதா என்ற ஆரத்தி சங்கீதத்தை இயற்றியவர் யார்? அதற்கான விடை கே ஜே பீஷ்மா. நான்காவது கேள்வி, யாருடைய கோட்டின் சட்டையில் சில தானியங்கள் சிக்கி இருப்பதை ஷாமா அடையாளம் கண்டார்? அதற்கான பதில் அண்ணா சாஹேப் தபோல்கர். ஐந்தாவது கேள்வி, ஹரி சீதாராம் தீட்சித் அவர்களுக்கு பாபாவை பற்றி முதன் முதலில் தெரிவித்தது யார்? அதற்கான விடை நானா சாஹேப் சாந்தோர்கர். ஆறாவது கேள்வி, வேப்ப மரத்தின் கீழ் நிறுவப்பட்ட பாதுகைகளில் பின்வரும் வசனத்தை பொறிக்க பரிந்துரைத்தவர் யார்? அந்த ஸ்லோகமானது சதானிம்ப விரக்ஷஸ்ய மூலாதி வாசாத் சுதாஸ்திராவினம் திக்தமப்பியம் பிரியந்தம் தரும் கல்ப விரக்ஷாதிக்கம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரு சாயிநாதம். இதற்கான பதில் உபாசனி மகாராஜ். ஏழாவது கேள்வி, பிரம்ம ஞானத்தை பற்றி பாபா நீண்ட சொற்பொழிவு செய்த பிறகு அந்த மனிதரிடம் தனது பாக்கெட்டில் இருந்து பிரம்மத்தை எடுக்க சொன்னார். பாபா எதை சுட்டி காட்டினார்? அதற்கான பதில் இருநூத்தி ஐம்பது ரூபாய். எட்டாவது கேள்வி, இரண்டு பல்லிகளின் கதை நமக்கு எதை உணர்த்துகிறது? அதற்கான விடை பாபாவின் சர்வ ஞானம். ஒன்பதாவது கேள்வி, வீரபத்ரப்பா கதையின் நீதி என்ன? அதற்கான பதில் ஒன்று, இரண்டு, மூன்று மட்டுமே. கூடிய விரைவில் ஸ்ரீ சாய் சத்சரிதம் நான்காவது கேள்வி பதில் பகுதியில குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களுடைய பெயர்கள் அறிவிக்கப்படும் அப்படின்றத தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.